2 வருடம் நம்ம தமிழகத்தின் முதலமைச்சராகவே ஆக போறாரு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கிற Vijay அவர்கள். ஸோ Vijay அவரை வச்சு தற்போது நம்ம தமிழக அரசியலுக்கு உள்ள யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்காக இந்திய உள்துறை அமைச்சராக இருக்கிற amitshah அவர்கள் யாரும் எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம், ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கான ஒரு திட்டத்தை தற்போது amitshah அவர்கள் போட்டிருக்காரு. அதை கேட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி அவரும் தற்போது எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு 100% அவங்களும் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே எப்படி நடக்கும்? நடக்க வாய்ப்பே இல்லை, சாத்தியமே இல்லை. நிச்சயமா amitshah அவரால் Vijay அவரை முதலமைச்சராக உட்கார வைக்கவே முடியாது அப்படின்னு தற்போது திமுகவினர்கள் amitshah அவர் போட்டிருக்க இந்த மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் திட்டத்துக்கு இது நடக்காத ஒரு திட்டம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்ப்புகளையும் தற்போது சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ Vijay அவரை வச்சு தற்போது amitshah அவர்கள் போட்டிருக்க அந்த மிகப்பெரிய திட்டம் மாஸ்டர் பிளான் அப்படிங்கிற அந்த முழு விவரத்தையும் என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவுக்கு நீங்கள் ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. அதாவது Vijay அவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அவர் கட்சி துவங்கினதே நான் எப்படியாவது முதலமைச்சர் ஆகணும், மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துல தான். ஆனாலுமே Vijay அவர்கள் நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட அவர் கட்சி துவங்கினாலும் அவரை சுத்தி வந்து சேர்ந்த நபர்கள் எல்லாருமே அந்த அளவுக்கு மக்களால் ஈர்க்கப்பட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லிட முடியாது. இதனால அடுத்து அடுத்துன்னு Vijay அவர்கள் அவருடைய அரசியல் நகர்வு முன்னுக்கு பின் முரணாக மக்கள் எல்லாருக்கிட்டையுமே பெருசா ரீச் ஆகாத அளவுக்கு சில விமர்சனங்கள் ஏற்படுற மாதிரியான நகர்வுக்கு Vijay அவர்கள் தள்ளப்பட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் கரூர்ல நடந்த அந்த கோர சம்பவம், 41 பேர் அவங்களுடைய இழப்பு, அப்படிப்பட்ட ஒரு சர்ச்சையான மோசமான விஷயத்துல Vijay அவர் சிக்க வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டிருந்தது. இப்படி இருக்க இந்த சம்பவத்துக்கு அப்புறமா Vijay அவர்கள் மற்ற யாரையுமே நம்பாம அடுத்தடுத்து அரசியல் நகர்வுல Vijay அவர் தனிச்சையாகவே அவரே முழு முடிவை எடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தவெக நிர்வாகிகளே தற்போது இந்த விஷயத்தை வெளிப்படையா சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது எனக்கு யாரும் அட்வைஸ் பண்ண வேணாம், இந்த பக்கம் புசி ஆனந்தாக இருக்கட்டும், அதே போல இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனாகவே இருக்கட்டும், ரெண்டு பேருமே நான் சொல்றதை கேளுங்க, எனக்கு நீங்க அட்வைஸ் பண்ண வேணாம் அப்படின்னு அடுத்தடுத்து அரசியல் நகர்வுல தற்போது Vijay அவர்கள் தனிச்சையா முடிவு எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தவெக தரப்பு அவங்க கிட்ட இருந்தே இந்த தகவல்கள் அபிஷியலாக வெளிவந்துகிட்டு இருக்கு. அதே போல Vijay அவர்கள் இந்த கரூர் சம்பவத்துல அடுத்து அடுத்து அவர் எடுக்கிற எல்லா முக்கியமான முடிவுகளும் இந்திய உள்துறை அமைச்சராக இருக்கிற amitshah அவருடைய அட்வைஸின் அடிப்படையில தான் Vijay அவர்கள் அடுத்த கட்டமா இந்த வழக்கையும் அதே போல கரூர் சம்பவம் நடந்த இந்த மிகப்பெரிய கோர சம்பவம் எல்லாத்துக்கும் amitshah அவருடைய அட்வைஸின் அடிப்படையில தான் தற்போது Vijay அவர்களும் நகர்ந்து சென்றுகிட்டு இருக்காரு. அதே போல கரூர்ல பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே தற்போது Vijay அவர்கள் ஒரு கல்யாண மண்டபத்துல வச்சு எல்லாரையுமே சந்திக்க போறேன் அப்படிங்கிற முடிவையும் நேற்று அவர் எடுத்திருந்தாரு. அதே போல இந்த பக்கம் அதிமுக அவங்க நடத்திக்கிட்டு இருக்க அந்த மாநாடு, அதாவது எடப்பாடி அவர்கள் தமிழகம் முழுக்க அவர் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. அந்த மாநாட்டிலையுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தவெக கட்சி அவங்களுடைய கொடி பறந்துகிட்டு இருக்கு. இந்த கொடி பறக்கிறதுக்கு இது வரைக்கும் Vijay அவங்களுடைய தரப்பு யாருமே எங்களுடைய கொடி, அதாவது தமிழக வெற்றி கொடியை அங்க அதிமுக மாநாட்டில் காட்டாதீங்க அப்படின்னு Vijay அவங்களுடைய தரப்பும் இதுக்கு மறுப்பு தெரிவிக்கல. அதே போல அதிமுகவினர்கள் அவங்களும் Vijay அவருடைய கொடி அதிமுக மாநாட்டில் பறக்கிறதுக்கு அவங்களும் யாரும் மறுப்பு தெரிவிக்கல. முழுக்க முழுக்க சந்தோஷமா ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கிற மிகப்பெரிய அரசியல் கணக்கு என்ன அப்படின்னு தற்போது அதிகாரப்பூர்வமா, ஏறக்குறைய அதிகாரப்பூர்வமா இந்த தகவல் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியாயிருக்கு. அதாவது amitshah அவர்கள் அதிமுக, அதே போல தமிழக வெற்றி கழகம், அதுக்கப்புறமா பாஜக, இந்த மூன்று மிகப்பெரிய கட்சிகளுடன் தான் தற்போது 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் இந்த மெகா கூட்டணியோட தான் எதிர்கொள்ள இருக்காங்க. இதுக்கு ஏற்கனவே அதிமுக பாஜக கூட்டணிக்கு உள்ள இருக்காங்க. Vijay அவரும் இந்த கூட்டணிக்கு உள்ள தற்போது ஏறக்குறைய வந்துட்டாரு. இன்னும் அபிஷியலா Vijay அவருடைய வாயால சொல்லல. அந்த அளவுக்கு Vijayயுடன் கூட்டணி ஏற்பட போறது தற்போது 100% உறுதி ஆகிக்கிட்டே இருக்கு. amitshah அவர்கள் முழுக்க முழுக்க Vijay அவருக்கு ஒரு நல்ல அரசியல் அட்வைசராக தற்போது இருந்துகிட்டு இருக்காரு. ஆனா Vijay அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற அந்த கனவுகளோட தான் தமிழக வெற்றி கழகத்தை அவர் துவங்கியிருந்தாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா Vijay அவருக்கு துணை முதல்வர் பதவி தரப்படும் அப்படின்னு இந்த தகவல்கள் ஏற்கனவே வெளியாயிருந்தது. நம்ம எல்லாருமே கூட பாத்தீங்கன்னா இந்த தகவல்களை பத்தி முழுசா பார்த்திருந்தோம். ஆனா இப்ப வந்திருக்க மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டான விஷயம், amitshah அவர்கள் Vijay அவருக்காக செய்ய போற அந்த மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 2 வருஷம் Vijay அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருப்பாரு. அதாவது 2026 இந்த மெகா கூட்டணி அமைச்சு மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறமா முதல் 2 வருடம் Vijay அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராகவே இருப்பாரு. துணை முதல்வர் பதவி யாராவது அதிமுகவினர்கள் அவங்க யாராச்சும் எடுத்துக்காங்க. ஆனா Vijay அவர்கள் முதல் 2 வருடம் தமிழகத்தின் முதலமைச்சராக இருப்பாரு. அதுக்கு அப்புறமா அதிமுகவினர்கள், அதாவது எடப்பாடி பழனிசாமி, மீதி இருக்கிற 3 வருஷம் நீங்க தமிழகத்தின் முதலமைச்சராக வேணா இருந்துக்கங்க. ஆனா Vijay அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஆசை கனவுகளோட கட்சி துவங்கியிருக்காரு. முதல் வருடமே அவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு விருப்பமும் படுறாரு. ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றும் விதமா Vijay அவருக்காக உள்துறை அமைச்சர் amitshah அவரே பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து முதல் தேர்தல்லையே Vijay அவரை முதல்வர் ஆக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு சாத்தியக்கூறுகளை தற்போது amitshah அவர்கள் Vijay அவருக்காக உருவாக்கியிருக்காரு. ஏன்னா இந்த மிகப்பெரிய கூட்டணி அமையறதன் மூலியமா திமுக அவங்க டெபாசிட் இழந்து அவங்க வீட்டுக்கு போறது மட்டும் இல்லாம தமிழக 60 வருட அரசியல்ல திராவிட கட்சிகள் யாருமே இல்லாம ஒரு தனிச்சையா இன்னொரு நபர் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆகிற அந்த மிகப்பெரிய சம்பவம் 60 வருஷம் கழிச்சு நம்ம தமிழ்நாட்டில் நிச்சயமா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமா நிச்சயமா அடுத்தடுத்து தமிழகத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் தமிழக அரசியல்ல நிச்சயமாக ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் நிறைய ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. 2 பேர் கூட்டணி வச்சுக்கிட்டு ஜெயிப்பாங்க, அதுக்கப்புறமா நீ பாதி வருஷம் நான் பாதி வருஷம் அப்படின்னு நாட்டை ஆளுவாங்க. அதே மாதிரியான ஒரு திட்டம் பிளானை தற்போது Amitshah அவர்கள் நம்ம தமிழ்நாட்டிலையும் செயல்படுத்த இருக்காரு. அதாவது இருக்கக்கூடிய 234 தொகுதி, அந்த தொகுதிகளை ஏறக்குறைய அதிமுக அவங்க கைவசம் அதிக தொகுதிகள் இருக்கும். ஆனா மீதி இருக்கிற எல்லா தொகுதிகள்லையுமே பாஜக அதே போல தமிழக வெற்றி கழகம் இந்த 3 கட்சிகளுமே இணைந்து மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு இந்த தேர்தலில் போட்டியிட போறாங்க. நிச்சயமா 200 தொகுதிகள் குறையாம இந்த 3 கட்சிகளுமே ஜெயிப்பாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கண்டிப்பா அதிமுக அவங்க பெரும்பான்மை அடைஞ்சாலும் முன்கூட்டியே இந்த கூட்டணியில போடக்கூடிய அக்ரிமெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டணி ஆட்சி தான் அமைக்கிறோம். அந்த கூட்டணி ஆட்சியில நம்ம எல்லாருமே ஜெயிச்சதுக்கு அப்புறமா Vijay அவருடைய வசம் முதல் 2 வருஷம் அவர் தமிழகத்தின் முதல்வராக இருக்கட்டும். அவர் என்னென்ன நல்ல திட்டங்கள் மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறாரோ அவர் செய்யட்டும். ஆனா துணை முதல்வர் கண்டிப்பா உங்களுடைய அதிமுக தரப்புல இருந்து நீங்க யாரை வேணாலும் துணை முதல்வராக நியமிச்சுக்கலாம். 2 வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கடைசி 3 வருஷம் அதிமுக அவங்களுடைய கைவசம் அந்த முதலமைச்சர் பதவி ஒப்படைக்கப்படும். அதே போல Vijay அவர் துணை முதல்வராக, தமிழகத்தின் துணை முதல்வராக அவர் இருப்பாரு. இதுக்கு பாஜக கட்சி நாங்க முழுக்க முழுக்க எங்களுடைய எம்எல்ஏ எங்களுடைய ஆதரவு கூட நாங்க முழுக்க முழுக்க Vijay அவருடைய வசம் தரோம். Vijay அவருக்கு அதிகப்படியான ஆதரவை தற்போது Amitshah அவர்கள் கொடுத்து Vijay அவர்கிட்ட இருக்கிற எம்எல்ஏக்கள் மட்டும் இல்லாம பாஜக வசம் இருக்கிற எம்எல்ஏக்களும் Vijay அவருக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. இதனால முதல் 2 வருடம் Vijay, அதுக்கப்புறமா கடைசி 3 வருடம் அதிமுக, இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு கூட்டணி ஆட்சியை தற்போது அமைக்கலாம் அப்படின்னு Amitshah இந்த முக்கியமான திட்டத்தை தற்போது அவர் போட்டிருக்காரு. இந்த திட்டத்துக்கு தற்போது Vijay அவர் மகிழ்ச்சியுடன் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு. அதே போல அதிமுக அவங்களும் முக்கியமா எடப்பாடி அவரும் முழு மனதுடன் இந்த விஷயத்துக்கு அவர் சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. அதனாலதான் தற்போது அதிமுகவினர்கள் அவங்க நடத்துற எல்லா பொதுக்குழு கூட்டத்திலையுமே பாத்தீங்கன்னா தவெக கட்சி அவங்களுடைய கொடி பறக்கிறத பார்க்க முடியுது. எடப்பாடி பழனிசாமி அவர் கூட சமீபத்துல மகிழ்ச்சியுடன் அவர் அதிமுக கூட்டத்துல தமிழக வெற்றி கழகம் கொடி பறக்கிறத பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவரும் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியுடன் அந்த விஷயத்த அவர் அந்த கூட்டத்திலேயே பேசியிருந்தாரு. ஸோ ஆக மொத்தம் Vijay அவரை முதல் 2 வருடம் முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக தற்போது Amitshah அவர் போட்டிருக்க இந்த திட்டத்தை கேட்டு திமுகவினர்கள் அவங்க ஆடி போய் வெளவெளத்து போயிருக்காங்க. இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் நிச்சயமா திமுகவினர்கள் அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு மோசமான தேர்தலாக தான் கண்டிப்பாக இருக்க போகுது.